அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது? ஆஹா, ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க அதுதான். என்ன அது கையில் ஒரு வேட்டி இருக்குது, இது யாரோடது? நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம், நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்குது. ஆஹா, எவன் வேட்டியவோ உருவிட்டு வந்துட்டோம் ஐயா. ஆனால் யாருமே தேடி வரலையே. சரி, கழுதை இருந்துட்டு போகுது. ஏய் அங்கே பாடுறா, நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டி அவுத்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு. போதையிலையும் மனுஷன் உஷாராக தான் இருக்கார். என்ன அது போய்கிட்டே இருக்கும், ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே மாட்டேங்குது. ஆ, நல்ல வேலை ஃபுல் அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது. ஆஃப் அடிச்சிருந்தா குப்புன்னு தூக்கி இருக்கும்.
A few moments later.
எப்பா என்னது, யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க. நாம் யாருன்னு தெரியல போல இருக்கு, அதான் வந்து மோதுறோம். டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறீங்க? ஆ, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா? சொல்கிறடே சொல்கிற. உனக்கு தில் இருந்தா, திராணி இருந்தா, தைரியம் இருந்தா, உன் நெஞ்சில் மாஞ்சா சோறு இருந்தா இப்போ இப்போ மோதுடா. டேய் இப்போ மோது. என்ன அது இடித்தது மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஆ, அவ்வளோ அலட்சியம். ஆ ஆ, என்னடா கேட்டுகிட்டே இருக்கேன், நட்டு வச்ச மரம் மாதிரி சைலண்ட்டாக இருக்க. ஆ, பேச மாட்டியா? பேசுடா. டேய் பேசுடா. இன்னைக்கு உன் கூட மோதாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்டா. இது இந்த வேட்டி மேலே சத்தியம், அதுவும் கையில் வச்சிருக்கிற வேட்டி மேலே சத்தியம். போதுமா? ஆஹா, பயமுள்ள சைலண்ட்டாகவே நிற்கிறானே ஐயா. ஆ, அவ்வளோ பயம் பயமாக இருக்குல்ல, அப்புறம் ஏன் வந்து மோதுற? ஆ, இங்கே பாடுறா, எவனோ ஒருத்தன் ஃபுல் மப்பில் மரத்து கூட பேசிக்கிட்டு இருக்கான். போடா போடா, ஒதுங்கி போடா. ஆ, என்னது லுக்கு, நான் இடிச்சா தாங்க மாட்டேன். என்ன அது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான். நீ ஒதுங்க மாட்டல்ல? டேய் நீ ஒதுங்கவே வேணாண்டா, பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, நானே ஒதுங்கி போகிறேன்.
Later.
என்ன அது, வீடு இன்னும் வரமாட்டேங்குது. ப்ஷு, அப்பா. ஆஹா, எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சிருக்கான் ஐயா. ஆ, அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம். டேய், நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா. தேவையில்லாமல் வந்து மோத வேண்டியதாக இருக்குல்ல. ஆ, ப்ஷு, எப்பா, ப்ஷு, அம்மா. ஆஹா, ஆளு நாம் மரம்னு நினச்சிட்டோம் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.